பாருங்கள், சூப்பரான சிறுதானிய இட்லி எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். நமக்கு அமுங்கும் பாருங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சிறுதானியத்தில் இட்லி தோசை மாவு. இது ரொம்ப ஸ்ட்ரென்த்தானது. வெயிட் லாஸ் வந்து செய்யணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி இட்லி தோசை மாவை அரைச்சி வச்சுட்டு சாப்பிட்டிங்கன்னா நல்ல வெயிட் லாஸ் ஆகும். இது வந்து ரொம்ப சத்து உள்ளது. ஏன்னா எல்லாமே வந்து சிறுதானியம், அதனால் இதில் வந்து சத்து அதிகமாக இருக்குது, வெயிட் போடாது. அதனால் இதை வச்சு நம்ம இட்லி தோசை அரைச்சி சாப்பிட்டோம்னா அப்படின்னா உடம்புக்கும் ஹெல்த்தி, வெயிட்டும் நல்லா குறையும். இதுக்கு எந்தெந்த அளவில் போடலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம வெள்ளை சோளம் நான் இந்த 200, இது வந்து இந்த படி வந்து 200 அளவு உள்ளது. இதால் தான் இப்போ எல்லாமே அளந்து போட போகிறேன். இப்போ இதில் ஒரு இது சோளம் போட்டிருக்கேன், வெள்ளை சோளம் போட்டிருக்கேன். அடுத்தது எல்லாமே இதுலேருந்து 200 200 போட்டுக்கலாம். காட்டுறேன் பாருங்கள். கம்பு 200 போட்டிருக்கேன். இது குதிரைவாலி, குதிரைவாலியில் அதே மாதிரி ஒரு டம்ளர் போட்டுக்கலாம். இது ஒரு 200, 3 போட்டிருக்கோம் இது வரைக்கும். அடுத்து வரகு, இது வந்து ஒரு கப்பு. இது சாமை, இது ஒரு கப்பு. மொத்தம் 5, 5லேயும் 200 200 போட்டிருக்கோம். இதில் இட்லி அரிசி, ரேஷன் அரிசி இட்லி அரிசியில் ஒரு இது போட போகிறேன். ரேஷன் இட்லி அரிசியில் ஒரு கப் போட்டிருக்கேன். இது வந்து மட்டா ரைஸ், கேரளா மட்டா ரைஸ் இருக்குல்ல, அது ஒன்று போட்டுக்கிறேன். இது திணை அரிசி. இவ்வளோதான் இருந்துச்சு. நீங்கள் ஃபுல்லாக போட்டுக்கோங்க. இப்போ மொத்தம் 8 அளவு போட்டிருக்கேன். இதில் இந்த 8க்கு நம்ம எப்படி இட்லி அரிசிக்கு உளுந்து ஊற வைப்போமோ அதே மாதிரி இந்த 8க்கு 1, அவ்வளோதான்.
இட்லிக்கு மாவு அரைக்கிறதுக்கு எப்படி போடுவோமோ, இப்போ 8 அளவில் நான் 8 200 எடுத்து போட்டிருக்கேன். இது வந்து 200 கப்பு. இந்த 200 கப்பால் 8 அரிசி எடுத்து போட்டிருக்கேன். எல்லா வகையான சிறுதானியமும் அரிசியும் இட்லி அரிசி சகப்பரிசி எல்லாம் சேர்ந்து கலந்து மொத்தம் 8 டம்ளருக்கு இதில் போட்டிருக்கேன். இது டம்ளராகவும் நீங்கள் வச்சுக்கலாம், படி கணக்குலையும் வச்சுக்கலாம். எத்தனை போட்டிங்கனாலும் அந்த 8 கணக்குக்கு வச்சுக்கோங்க. இந்த இதில் 8 போட்டிருக்கேன். இப்போ இதில் 1 எடுத்து உளுந்து ஊற வைக்க போகிறேன். பாருங்கள், 8க்கு நான் 1 போட்டிருக்கேன். அதே நீங்கள் 4 கப் போட்டிங்கன்னா இதில் 1 போட்டால் போதும். இதுக்கும் இதுக்கும் வித்தியாசத்தை பாருங்கள். இது வந்து 200 கப்பு, இது 100 கப்பு. 4 போட்டிங்கன்னா இதில் 1 போடுங்க, 8 போட்டிங்கன்னா இதில் 1 போடுங்க. இப்போ நான் 8 போட்டிருக்கிறதுனால இந்த 200 படியில் 1 போட்டிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் கழுவிட்டு ஊற வைக்க வேண்டியதுதான். இது ஒரு 5-6 மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நம்ம அரைக்க ஆரம்பிக்கலாம். இப்போ கழுவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இது எல்லாமே நல்லா கழுவி இதை வந்து 2 பாத்திரமாக எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா ஒரு பாத்திரத்தில் ஊறி பொங்கி வர்றதுக்கு கஷ்டமாக இருக்குங்கிறதுனால 2 பாத்திரமாக பிரித்து எடுத்து வச்சுருக்கேன். உளுந்து மட்டும் 1 மணி நேரம் ஊறினா போதும். 1 மணி நேரம் ஊறினோடனே அந்த தண்ணியோட, இது வந்து நல்ல தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இந்த தண்ணியோடையே தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா அரைக்கிறப்ப நம்ம எடுத்துக்கலாம், மாவு நல்லா பொங்கி வரும். அதனால் இப்போயே ஊற வச்சுட்டு நல்லா ஊறினதுக்கப்புறம் 1 மணி நேரம் ஊறினாலே போதும். இது அதுங்களோட ஊற வைக்கணும் 7-8 மணி நேரம் ஊற வைக்கணும்னு தேவையில்லை. அடுத்து அரைக்கிறப்ப நம்ம எடுத்து அரைச்சிக்கலாம். அவ்வளோதான், ஊற வச்சாச்சு. நான் அடுத்து இனி அரைக்க போகிறப்ப உங்களுக்கு காட்டுறேன். வச்சு நம்ம கிரைண்டரில் போட்டுக்கலாம். இப்போ ஃபுல்லாக எல்லா உளுந்துமே போட்டாச்சு. இது உடனே தண்ணியை ஊற்றிடாதீங்க, நிறைய மாவு கிளம்பியே வராது. கொஞ்சம் கொஞ்சமாக அரைய அரைய ஒவ்வொரு ட்ராப் இந்த அளவுக்கு ஊற்றி ஊற்றி தெளித்து, ஏன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறதுனால அந்த கூலிங் தண்ணியிலே நல்லா மாவு கிளம்பி வரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு அரைய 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 தண்ணி தெளித்து தெளித்து அரைக்கலாம். இப்போ உளுந்து கொஞ்சம் மசிஞ்சு கட்டியாக இருக்குது. நம்ம இந்த அளவுக்கு தண்ணி இப்போ தெளித்து விட்டு அரைக்கலாம். இப்போ தண்ணி தெளித்து ஓடிக்கிட்டுருக்கு. கொஞ்சம் நேரம் கழித்து திரும்ப வந்து நம்ம தண்ணி தெளிச்சுக்கலாம். மாவு நல்லா கிளம்பி வருது பாருங்கள். திரும்ப தண்ணி கொஞ்சம் தெளிச்சுக்கலாம். எந்த அளவுக்கு நீங்கள் கம்மியாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து அரைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா மாவு கிளம்பி வரும். ஃபஸ்ட்டே தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா மாவு கிளம்பாது, ஓடிரும். ஆனால் வந்து மாவு நிறைய மாவு வராது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து அரைங்க. பாருங்கள், நல்லா எந்த அளவுக்கு உப்பி வருது. ஆனால் இன்னும் உளுந்து அரைப்படலை. இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளித்து தெளித்து அரைச்சோம்னா தான் உளுந்து இன்னும் அரைஞ்சி உப்பி வரும்.
பாருங்கள், நல்லா மெத்து மெத்துன்னு பஞ்சு மாதிரி இதாயிருச்சு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் ஓடுனுச்சுன்னா உளுந்து மாவை அள்ளிடலாம். ஓடட்டும், இன்னும் 2 நிமிஷம் ஓடட்டும். உளுந்து நல்லா மெசஞ்சிருச்சு. இதை இனி அள்ளிட வேண்டியதுதான். அள்ளிட்டு நம்ம அடுத்தது சிறுதானியம் எல்லாத்தையும் போட்டு அரைச்சிடலாம். இப்போ அதை அள்ளிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. நல்லா பாருங்கள், தண்ணி நிறைய இல்லாமல் பந்து போல் நல்லா அரைஞ்சிருச்சு. நல்லா நைஸாக அரைஞ்சிருச்சு. 20 நிமிஷம் போதும். நம்ம 1 மணி நேரம் ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு அந்த கூலிங் தண்ணியோடு அரைச்சோம்னா மாவு சூடாகாமல் நல்லா பந்து போல் மாவு கிளம்பி வரும். 20 நிமிஷத்தில் அரைச்சி எடுத்துடலாம். இப்போ இதை அள்ளிடலாம். நம்ம உளுந்து எல்லாத்தையுமே அள்ளியாச்சு பாருங்கள், இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு. அடுத்து நம்ம இதில் சிறுதானியத்தை போட்டு அரைக்க விட்டுருவோம். சிறுதானியத்தை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைக்க விட்டுருவோம். எல்லா மாவையும் உங்களுக்கு போட்டுட்டு அடுத்து காட்டுறேன். இப்போ எல்லாத்தையுமே போட்டுட்டேன். எவ்வளோ அரிசி ஊற வச்சோமோ சிறுதானியம் கலந்து எல்லாமே போட்டு ஊற வச்ச அவ்வளவையும் ஒன்றா போட்டாச்சு. இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம ஓட விட்டுறலாம். இது ஃபுல்லாக மயிற வரைக்கும் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து இதையே அரைக்க விட்டுருங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பை இதிலையே போட்டு அரைச்சிடலாம் நம்ம. அவ்வளோதான், தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றியாச்சு. இனி மூடி வச்சுட்டா அது பாட்டுக்கு நல்லா நைஸாக அரைகிற வரைக்கும் நம்ம இருக்கலாம். நைஸாக அரைஞ்சோன்னே எடுத்துட வேண்டியதுதான். அப்பப்போக்கி வந்து ஓரத்தில் ஒட்டி இருக்கிறத மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக வலிச்சு வலிச்சு விட்டுட்டு தண்ணி தேவை இருந்தால் தண்ணி தெளிச்சுக்குங்க, இல்லைன்னா தண்ணி தேவையில்லைன்னா இதிலையே அரைச்சி ஃபுல்லாக நைஸாக வந்தோடனே நம்ம அள்ளிடலாம். அள்ளுறப்ப காட்டுறேன். நல்லா ஓடிட்டுருக்கு. கொஞ்சம் சைடை வலிச்சு விட்டுக்குவோம், ஏன்னா சைடில் கொஞ்சம் ஒட்டி இருக்கும், அதெல்லாம் அரைப்படாமல் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் வலிச்சு விட்டுட்டு இப்போ தண்ணி தேவையே இல்லை இதுக்கு, இருக்கிற தண்ணியிலே நல்லா ஓடிடும், தண்ணி தெளிக்க வேண்டியதில்லை. இதோட நம்ம மூடி வச்சிடலாம். இன்னும் கொஞ்சம் ஓடுனுச்சுன்னா அள்ளிடலாம், அவ்வளோதான். நல்லா மசஞ்சிருச்சு. இப்போ அள்ளிடலாம் நம்ம. இது ஃபுல்லாக அள்ளிட்டு காட்டுறேன் நான். ஃபுல்லாக அள்ளி முடிச்சாச்சு. இனி இதை நம்ம கரைச்சி எடுத்து வச்சிட வேண்டியதான். கரைச்சிட்டு காட்டுறேன். அவ்வளோதான், கரைச்சாச்சு. இதை நம்ம எடுத்து இனி மூடி வச்சிட வேண்டியதான். இந்த மாவு பார்த்திங்கன்னா இட்லி ஊற்றலாம், தோசை ஊற்றலாம், பணியாரம் ஊற்றலாம், இதுலேயே ஆப்பம் ஊற்றலாம், எல்லா விதமான ஐட்டங்களும் இதிலேயே செஞ்சுக்கலாம் நம்ம. இந்த ஒரு மாவு அரைச்சாலே எல்லாமே செய்யலாம் நம்ம. இது நல்லா பொங்கி வந்தோடனே உங்களுக்கு இட்லி தோசை ஊற்றி காட்டுறேன். இது வந்து புளிக்கட்டும், புளிக்கிற வரைக்கும் மூடி வச்சுருவோம்.
வந்துருச்சு பாருங்கள், மேலே வரைக்கும் ஃபுல்லாக பொங்கி இருந்தது. நான் அதை வந்து கரண்டி வச்சு கலக்கிட்டேன். இப்போ இட்லி ஊற்றி வச்சிடலாம். ஊற்றிட்டேன். இப்போ தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. கொதி வந்ததுன்னா இட்லி பானையில் வச்சிங்க அப்படின்னா சீக்கிரம் வெந்துடும். தண்ணி கொதி வராமல் வச்சிங்கன்னா ரொம்ப நேரம் வேகிற மாதிரி இருக்கும். இப்போ நல்லா தண்ணி கொதி வந்துருச்சு. இட்லி தட்டை எடுத்து உள்ளார வச்சிடலாம். உள்ளார வச்சாச்சு. இது 5 நிமிஷம் வேகட்டும். வெந்தோடனே எடுத்து காட்டுறேன். பாருங்கள், நல்லா வெந்து உப்பி வந்திருக்கு. இது வந்து செம்ம சாஃப்டாக இருக்கும். இப்போ எடுத்து கொட்டிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். பாருங்கள், சூப்பரான சிறுதானிய இட்லி எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். நமக்கு நான் அமுங்கும் பாருங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.